Dinner பிரேக்ஃபாஸ்ட்னு இல்லாமல் லஞ்சு கூட, குறிப்பாக நம்மளுடைய கிட்ஸுடைய லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒரு முறை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு வேளை கூட இதையே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஹெல்த்தி, டேஸ்டியும் கூட. Welcome to Avd Kitchen. இந்த ரெசிபிக்காக முந்நூறு கிராம் அளவு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டீமில் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக தண்ணீரில் போட்டு கூட மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லாவே சாஃப்டாக வந்து கிடைக்கும். வெந்து கிடைச்ச இந்த சக்கரவள்ளி கிழங்குடைய தோலை நீக்கிட்டு கிழங்கை வந்து நல்லாவே ஸ்பூன் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப் அளவு கோதுமாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்குற வீடியோவை நான் எடுக்க மறந்துட்டேன், சாரி. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கலருக்காக அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் தூள் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாவு பிணையிறதுக்காக ஒரு துளி கூட தண்ணி தேவைப்படாது. இந்த கிழங்குல உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நல்லாவே அழுத்தம் கொடுத்து மாவு பிணையும் போது உங்களுக்கு சாஃப்டான டோ ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி கோதுமாவில் பண்ணோம்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக ஆயிலை சர்ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவே ரோல் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. மாவு நல்லா ஊறட்டும். இப்போது இந்த ரெசிபிக்காக ஸ்டஃபிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஜாரில் ஒரு கப் அளவு கட் பண்ண தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நாலஞ்சு ஏலக்காயும் சேர்த்து ஃபைனாக அடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை, முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதையும் ஃபைனாக அடிச்சுக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு திக்காக கிடைக்கும் ஸ்டஃபிங். உங்களுக்கு திக்காக வேணாம், பவுடராக வேணும் அப்படின்னா பொட்டுக்கடலை சர்க்கரையும் ஃபஸ்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காயை தனியாக அடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உதிரி உதிரியாக ஸ்டஃபிங் ரெடி ஆகும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. மாவும் ஊறிடுச்சு. ஊற வச்ச மாவுலேருந்து இதே மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக மேக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பத்து உருண்டைகள் கிடச்சிது. இதே மாதிரி பால்ஸை மாவில் டிப் பண்ணி நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு ரோல் பண்ணுற மாதிரியே தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்மூத்தாக தின்னாக ரோல் பண்ண வரும். மறுபடியும் கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் மாவை டஸ்ட் பண்ணி தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தேய்ச்செடுத்த இந்த ரவுண்ட் ஷேப் ரோலை வந்து இதே மாதிரி ஆஃப் ஷேப் வர மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி சென்டரில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்ஸில் சமோசா மாதிரி கிடைக்கும். சைடை ஃபுல்லாக டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் போதுமான அளவு ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சைடையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் வச்சு டைட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கலாம். நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. இப்போது டூ டீஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே சமயத்தில் நாலு இல்லை அஞ்சு பீஸ் கூட நீங்கள் தாராளமாக இதில் ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க முடியும். இதே மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக குக்காகி கிடைக்கும். கிட்டத்தட்ட போலி இல்லை ஒப்பிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெசிபியே தான். பட் நம்ம சக்கரவள்ளி கிழங்க குழந்தைகளுக்கே தெரியாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோம். கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. மைதா சுகர்னு எதுவும் தேவைப்படாது. டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே ரெண்டு பக்கமும் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் இதை சுற்றி எடுங்க. நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் தாராளமாக சர்வ் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சரி சர்வ் பண்ணுறதுக்கும் சரி நமக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுடைய லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் தாராளமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் டின்னர் கூட இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.